ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக வரலாற்று ஆய்வாளர், தமிழர் தொன்மை குறித்து ஆய்வு செய்து நூல் எழுதிய எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
டாக்டர் ராமதாஸை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை அவர் 30 ஆண்டுகளுக்கு மேலே சொல்றார். வன்னியர்களின் தனி இடஒதுக்கீடு கேட்கிறேன், ஆனால் திட்டமிட்டு இந்த திராவிட கட்சிகள் தருவதில்லை அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறார். சாதிவாரி இடஒதுக்கீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க வைக்கிற முக்கியமான கோரிக்கை வன்னியர்களுக்கு அந்த 20% எம்பிசி இருக்குல்ல, அதில் 10.5 வன்னியருக்கு மட்டும் தந்துருங்க அப்படிங்கிறாங்க. தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம், அதில் எந்தெந்த சமூகம் எவ்வளோ இருக்கோ கண்டிப்பாக அதை நம்ம கொடுத்துடலாங்கிறாங்க. இல்லை நீ 10.5 கொடுங்க, நீங்கள் என்ன முஸ்லீம்களுக்கு கொடுத்தீங்க, அருந்ததியர்களுக்கு கொடுத்தீங்களா, அது மாதிரி எங்களுக்கு தனியாக அப்போ கொடுத்துருங்க, இது கொடுக்காம நாங்கள் உங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கணுமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு அப்படி பிரித்து கொடுப்பதில் என்ன பிரச்சனைன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க எத்தனையோ ஜாதிக்காரர் இருக்கான், ஒரு ஜாதிக்காரனுக்கு 10% 20% பிரித்து எப்படிங்க கொடுப்பாங்க? யாராக இருந்தாலும் சரி, அது என்னன்னு அதுக்கு பெருமை இல்லை.
அவங்க நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கோங்கிறாரு டாக்டர் ராம.
வன்னிய மக்கள் வந்து பெரும்பான்மை தான் வட மாவட்டங்களில். தென் மாவட்டங்களில் இப்போ ஜாதிகள் இருக்குல்ல, வடக்கு மாவட்டங்களில் இருக்குது, கிழக்கு மாவட்டங்களில் இருக்க ஜாதிக்காரனை என்ன அடிச்சு துரத்தி விடுறதா? அது என்னன்னு யாருன்னு பார்த்து யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அது நியாயப்படி அதை கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. இவர் அரசியல் செய்கிறதுக்காக போய் திடீர்னு எலெக்ஷன் டைமில் ஒரு நாடகம் போட்டாங்க பாருங்க. போன எலெக்ஷன் டைமில் எடப்பாடி பஸ்ஸு ரயில் இரும்பு ரயிலெல்லாம் கல்லை கொண்டு எரிஞ்சாங்க பாருங்க முட்டா பசங்க.
ஆமாம், பிரச்சனை. ஆமாம்,
ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணோடனே அவர் சொன்னாரா, உடனே அன்புமணி அழுதாப்புல பார்த்தீங்களா, ஒரு நாடகம் போட்டாங்க.
ஒரு அழுதுட்டு வீடியோ வெளியிட்டாரு.
ஆமாம், அப்பன் மகன் ஒரு நாடகம் போட்டாங்க. போட்டு என்ன பண்ணாங்கன்னா, ஐயோ அழுதுக்கெல்லாம் போட்டு அது காமெடி.
இல்லை, அப்போ ஏதோ இந்த வன்னிய குல சத்திரியர் அந்த தீப்பந்தத்தை பச்சை குத்திருந்தது தெரியிற மாதிரி அவர் உட்கார்ந்துருந்தாருன்னு போட்டாங்க. அதை பாருங்க எந்த அளவுக்கு வன்னியர்கள் மேலே பாசம் வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அந்த தீச்சட்டி தெரியும்.
செத்த வன்னியனுக்கு ஒன்றும் செய்யலையே, தியாகம் பண்ண வன்னியனுக்கு ஒன்றும் செய்யலையே. தியாகம் பண்ண வன்னியர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவர்கள் குடும்பங்களுக்கு ஒரு என்ன பண்ணாங்க, அது சூட்டில் செத்தவர்களுக்கு என்ன பண்ணாங்கன்னு இருக்கு.
இந்த எம்ஜிஆர் ஆட்சியில் துப்பாக்கி சூடு நடந்தது.
இவர் கையில் பச்சை குத்துனான்னா குத்தலைன்னா என்ன? இந்த லவ்வர்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களா, என் பச்சையாவே கையில் குத்திடுவாளுங்க உணர்ச்சி வசப்பட்டு ஆம்பளை பேரை, இல்லை இவன் அவ பேரை குத்திடுவான்.
ம்
இப்போ ஒரு 2 வருஷம் டைவர்ஸ் ஆயிரும். அப்புறம் வந்து இதை எப்படி அழிக்கிறதுன்னு தேடிக்கிட்டு இருப்பாங்க.
ம்
டாட்டு அழிக்கிறதுக்கு ஏதாவது இது இருக்கா அப்படின்னு கூகுளில் போட்டு சர்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கதை தான் இவங்களோட கதை.
ம்
அதனால் இவர்களெல்லாம் இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. இதெல்லாம் வந்து சும்மா சுயநலவாதிகள் தன்னுடைய பிழைப்புக்காகவும் தன் குடும்பத்து வாழ்விற்காகவும் வந்து வன்னிய மக்கள் அடை வச்சு தின்னுட்டு இருக்கிறவங்களை பற்றி என்னத்தை பேசுறது?
இல்லை, இதில் கவனிக்க வேண்டியது, இவர்கள் 50% பிசியோட டோட்டல் பாப்புலேஷன்லேருந்து 20% பிரித்து கொடுத்தது திமுக ஆட்சியில் நடந்தது. 89ல கலைஞர் பிரித்து கொடுத்தாங்க. ஆனால் இவருக்கு கலைஞரும் திமுக தான் எங்கள் துரோகம்னு திருப்பி திருப்பி சொல்கிறாங்களே இவங்களுக்கு.
அவர் தான் உயிரோட இல்லை, இல்லை பொய் சொன்னால் அவனுக்கு தெரிய போகுதுன்னு அதை வச்சு அரசியல் பண்ணுறதுக்கு தான்.
அதுக்காக பண்ணுறது தான். அடுத்த ஆட்டையை போடுறதுக்கு.
இல்லை, இப்போ எல்லாரும் என்ன கேட்குறாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்றது திமுக, எடுக்கக்கூடாதுன்னு சொல்றது மோடி அரசு. நிதிஷ்குமார் எடுத்த கணக்கையே கோர்ட்டுக்கு போய் நிப்பாட்டி ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சாதிவாரி கணக்கு எடுக்கக்கூடாது, எதுவாக இருந்தாலும் நாங்கள் தான் தீர்மானிப்போம். கர்நாடகா கவர்மெண்ட் எடுத்தது நிறுத்தி வச்சிட்டாங்க. ஸோ இப்போ உங்க கேட்க வேண்டியது மோடிட்டு தானே கேட்கணும் ராமதாஸ்.
அது எல்லாருக்குமே தெரியுங்க. அதனால தானே இவர்களை அங்கீகரிக்க மாட்டாங்க, யாருமே ஓட்டு போடணும். இவங்க டுபாக்கூர்னு எல்லாருக்குமே தெரியுங்க. இவங்க எவன்கிட்ட கேட்கணுமோ அதை விட்டு பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கேட்டிருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ அது தெரியும். தெரிஞ்சுதான் மக்கள் இவர்களை புறக்கணிச்சுட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
அது வன்னியர்களுக்கான 10.5 இப்போ திமுக அவர் செய்யணும்னு எதிர்பார்க்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், சாதிவாரி கணக்கெடுப்பே எடுக்கணுங்கிற கோரிக்கை அதை அவங்க பாஜக தடுத்துக்கிட்டு இருக்கு.
அதைத்தான் நான் சொல்றேன்.
அதை அதை வந்து
அதை இப்போ நான் என்ன சொல்கிறேன், இவங்க டுபாக்கூர்னு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சுல, இவங்க இந்த மாதிரி பொய் போராட்டம் சொல்லுவாங்க. யார்கிட்ட கேட்கணுமோ அவனை விட்டுட்டு பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கேட்பாங்கன்றது தெரிஞ்சது தாங்க. அதனால தான் மக்கள் அவர்களை அங்கீகரிக்கலைங்க.
மோடி அங்கிள் நீங்க தள்ளிக்கோங்க அப்படிங்கிற நீங்க ஏன் அதெல்லாம் கேட்கணும்.
ஆமாம், அவர் தான்டா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி அவங்க இவங்க வந்து இது மாதிரி சரத்குமார் மாதிரி கட்சியை விற்கிறேன்னு பிளான் போட்டிருக்கதா ஒரு தகவல் இருக்குது.
பாஜக சேர்த்துற மாதிரியா
சுத்தமாக பாமகவை சேர்த்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் வச்சுருக்காங்கன்ற மாதிரி உள்ளுக்குள்ளேருந்து பேச்சு வருது. பெரிய அமௌண்ட் வாங்கிட்டு அதோடு நம்ம அரசியல் விட்டு ஒதுங்கி வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளான் கூட இருக்கதா சொல்கிறாங்க. அது என்னன்னு அடுத்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும். 2006 எலெக்ஷன் டைமில் அது அந்த சேல்ஸ் நடக்கும்.
ஓ, எலெக்ஷன் ஒட்டி பக்கத்துல இப்போ அண்ணாமலையோட சரத்குமார் இது பண்ண மாதிரி
ஆமாம், விற்ற மாதிரி பாமக மொத்தம் விற்றுடலாமா, இல்லை எப்படி இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வச்சு ஓட்டலாமா, இல்லை வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிடலாமான்ற ரேஞ்சுக்கு யோசிச்சுட்டு இருக்கதா ஒரு தகவல் வருது. எந்த அளவில் உண்மைன்னு தெரியல.
ஆனா சரத்குமார் கட்சியோட இதை ஒப்பிட முடியாதுல்ல, இது கொஞ்சம் என்ன.
ஒப்பிட முடியாதுன்னா அதுக்கு ஒரு ரேட்டு, இதுக்கு ஒரு விலைங்க.
ஓ,
சரத்குமார் கட்சியை மொத்தம் அது சின்ன கட்சினா மொத்தத்துக்கே ஒரு 10-20 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க.
அது ஒரு நாள் நைட்ல தீர்மானிச்சார் அவரு.
இது ஆமாம், இது வந்து ஒரு 20 மடங்கு கூட போகும், விலை போகும், ரேட்டு கூட போகும்.
ரேட்டு கூட இருக்கும்.
அவ்வளோதான். அதை கொடுத்துட்டு
அப்போ இவரை நம்பி இருக்கக்கூடிய வன்னிய சொந்தங்களுடைய நிலை
இருப்பாங்க. வெளிநாட்டிலேருந்து மெயில் போடுவார், நான் திரும்பி வருவேன், வன்னியர்களுக்கு என்றைக்கா இருந்தாலும் விடுதலை வாங்கி தருவேன்னு சொல்லி அப்படி ஒரு பிளான் இருக்குதா, பிள்ளைகள்லாம் கொண்டு போய் வெளிநாட்டில் சேர்க்குறதா ஒரு பிளான் இருக்கிறதா சொல்கிறாங்க. வெளிநாட்டில் படிக்க வச்சு ஒரு 5 வருஷம் 8 வருஷம் அங்கே லண்டன்லேயோ இதுலேயோ செட்டில் ஆயிடுவாங்க. பார்க்கலாம். அது 2026க்கு அப்புறம் தான் முடிவு பண்ணுவார்.
அப்ப அங்க போயும் வன்னியருக்கான இடஒதுக்கீடுக்காக குரல் கொடுப்பாரு.
ஆமாம், மெயில் போடுவார் அங்கேருந்து.
மெயிலியா?
மெயிலு இது Twitter அதில் போட்டு.
அப்பயும் திமுக தான் காரணம்னு சொல்லுவாரு.
ஆமாம், அப்போ யார் இருக்காங்களோ அப்போ திமுக தான் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க திட்டமாக தடுக்கிறேன்னு சொல்லி
திராவிடம் திட்டமிட்டு தடுத்தது, பாஜக ஒண்ணுமே செய்யாது, ஆனா அதை கண்டுக்கவே மாட்டாங்க.
விற்கிறது அவங்கள்ட்ட தானே விற்க போகிறாங்க. ஓனர் எப்படிங்க சொல்ல முடியும்? உங்கள் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைக்கு சேட்டு கடைக்காரன் என்னங்க பண்ணுவான்? நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க நகையை கொண்டு சேட்டு கடையில் வைக்கிறீங்க. உங்களுக்கு உங்கள் மனைவிக்கு சண்டை, மகளுக்கும் சண்டை, மருமகனுக்கும் சண்டை வீட்டுக்குள்ளே வருது. அதுக்கும் சேட்டு கடைக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அது வந்து சேட்டு கடை மாதிரி.
பொருளை கொண்டு சேட்டு கடையில் அடகு வைக்கிறார் அவர். அதுக்கு மட்டும்தான் பாஜக. உள்ளுக்குள்ளே குடும்ப சண்டை, வந்து ஜாதி சண்டையெல்லாம் உள்ளுக்குள்ளே, அதுக்கும் சேட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது.
அந்த சேட்டு தான் டெல்லி பாஜக.
ஆமாம், அவங்கள்ட்ட அப்பப்போ இப்போ காசு பத்தலைன்னா அடகு வைக்கிறதா, இல்லை இது பண்ணுறதா, காசு வாங்குறதா, வட்டிக்கு வாங்குறதா வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ம் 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 ம்
குடும்ப பிரச்சனை வேறு, சேட்டு பிரச்சனை வேறு. நீங்கள் ரெண்டையும் இணைக்கிறீங்க.
ம் ம்
இந்த குடும்பம் நாசமாக போனதுக்கே சேட்டு தானே காரணம் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லக்கூடாது.
ம்.
இவன் இந்த குடும்பம் நாசமாக போனது, வன்னிய குடும்பங்கள் நாசமாக போனதுக்கு இவர் தான் காரணம்.
அப்போ வன்னியர்கள் இடஒதுக்கீடு, வன்னியர்களுக்கு எதிரி திராவிடம், இது மாதிரியான விமர்சனங்கள் எல்லாமே இவங்களுடைய தேர்தல் லாபம் ஆதாயம் தான். இதை தவிர்த்து வேறு ஒன்றுமே கிடையாது.
சரி,
உண்மையில் அந்த மக்களின் சமூக நீதிக்கு எதிராகவே இருக்கக்கூடிய பாஜகவை பற்றி அவங்க ஒருபோதும் கேள்வி கேட்க மாட்டாங்க.
முதல்ல சமூக நீதிக்கு எதிராக பாஜக இல்லை, இவங்க தாங்க இருக்காங்க. முதல்ல இவங்க
பாஜக கூட இல்லை, இவங்க தான்.
அரசியல் வியாபாரம்.
இந்த வன்னியர்கள் இடஒதுக்கீடு போராட்டம் இந்த விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக நீங்களாம் பார்த்துருப்பீங்க. எம்ஜிஆர் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா ஆட்சியிலும் தொடர்ச்சியாக அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இவரே பலமுறை திமுகவை பாராட்டி கலைஞருக்கெல்லாம் அரியணை கொடுத்து நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும் இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் சொன்னார். இப்போ இந்த போராட்டம் நடந்துக்கிட்டு இருந்து இப்போ சாதிவாரி கணக்கெடுப்புங்கிற கொள்கையை விட்டுட்டு 10.5 வேணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. அது தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் இந்த அரசியலை எப்படி புரிந்து கொள்வது, இதில் உள்ள சமூக நீதி என்ன, உண்மையில் இவர்கள் கேள்வி கேட்க வேண்டியது திராவிடத்தை நோக்கியா டெல்லியை நோக்கியா போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இது அவங்க அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகர்த்த போகிறாங்கன்னு தெரியல. எப்படியாக இருந்தாலும் உண்மையான சமூக நீதி, திராவிடம் இது குறித்து மக்களுக்கு ஒரு விளக்கம் வேணும், ஒரு புரிதல் வேணுங்கிறத ஒரு பத்திரிகையாளராகவும் அரசியல் ஆய்வாளராகவும் ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. நன்றி.
வணக்கம்.